தளபதி நன்றி வணக்கம் வணக்கம் நான் திண்டுக்கல்லேருந்து வந்திருக்கேன் நம்ம தளபதி ஐயா வந்து ஏன் ஐயான்னு சொல்கிறேன்னா எனக்கு முன்னாடி வந்த ஒரு பெரியவர் வந்து அவர் இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த காமராஜர் வழியில் மூணு வருஷமாக சிறப்பாக வந்து பத்தாவது பன்னெண்டாவது படித்தவங்க எல்லாத்துக்குமே விருது வழங்கிக்கிட்டே இருக்கார் அதுவும் குறிப்பாக அந்த பத்தாவது பன்னெண்டாவது பிள்ளைகளுக்கு ஏன் வந்து அவங்க விருது வழங்கிட்டு இந்த போதை அந்த பாதை வேண்டாம்னு ஏன் சொல்கிறாங்கன்னா அந்த டீனேஜ் அந்த டீன் வந்து ரெண்டும் கட்டம் வயசு பெற்றோர்கள் வந்து பிள்ளைகள்கிட்ட சொன்னாங்கன்னா புரிஞ்சுக்க மாட்டாங்க ஒரு ஆசிரியர் வந்து சொன்னாங்கன்னா பிள்ளைங்களை அதை ஏத்துக்க மாட்டாங்க நீ என்ன சொல்கிறது என் ஃப்ரெண்ட் இருக்கான் அப்படின்னு போயிருவாங்க நம்ம உச்சம் பெற்ற தளபதி ஐயா வந்து என்ன சொல்றாரு இந்த வயசில் பிள்ளைங்களுக்கு இந்த விஷயத்த சொன்னாங்கன்னா அவங்க மனசில் அது பதிஞ்சு அதன் மூலமாக அந்த போதைங்கிற பாதையை வேறோட அழிச்சிடலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிரந்தர முதல்வராக வந்து இந்த போதை நீட்டையும் நோட்டையும் ரோட்டில் போட்டுட்டு நம்ம ஓட்ட தமிழக வெற்றி கழகத்துக்கு போட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலேருந்து நிரந்தரமான முதல்வராகவும் இளைய காமராஜர் ஐயாவா இல்லாமல் சரித்திர பதிவேட்டில் இடம்பெற மாதிரி ஆண்டுதோறும் எல்லா படித்த நல்ல மக்கள்களுக்கும் நிறையா கல்வி உதவி செய்யணும்னு சொல்லி திண்டுக்கல் மக்கள் சார்பாகவும் காலையில் ஏழு மணியிலேருந்து வேலை பார்த்த அத்துணை நண்பர்கள் அப்புறம் கழக உறுப்பினர்கள் ஐயா புஷி அவங்க அப்புறம் அதவன் சாப்பிட்றப்ப வந்து கேட்டாங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டீங்களா என்ன எதுன்னு சாப்பாடெல்லாம் அருமையாக இருந்துச்சு ஐயா வந்து இளைய காமராஜர் ஐயா வந்து சாப்பிட்டார கூட எங்களுக்கு தெரியல நான் வந்தமே கேட்டேன் என்னை பார்த்தா டயர்டா இருக்கான்னு கூட கேட்டார் கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் நம்மளோட நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கணும் இளைய சமுதாயம் நல்லா இருக்கணும் குறிப்பா போதைங்கிற பாதைய வேறோட அழிக்கணும் நீட்டு நோட்டு வேண்டாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றிக்காக எங்க தளபதி விஜய் அண்ணனுக்கு தான் அதுக்காக ஒன்னே ஒண்ணு ஜனநாயக கடமையை கரெக்டா பயன்படுத்தணும் எதுக்கு நம்மள போல பத்தாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸ் பிள்ளைக்கு அவங்க சொல்றாங்க அவங்க தான் வந்து நம்ம அம்மாட்டையும் பெரியவங்கட்டையும் எப்பா நல்லபடியா ஓட்டு போடுங்க கரெக்டா நாளுக்கு ஓட்டு போடுங்க நோட்டு வாங்காதீங்க ஓட்டு கரெக்டா போடுங்க அத சொல்றாங்க எதுக்காக அவங்க கிட்ட சொல்றாங்க அவங்க தான் வந்து நல்ல நட்பு மூலமா போதை பாதையை வேறோட அறுப்பாங்க சொல்றாங்க அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல இருந்து எங்க இளைய காமராஜர் ஐயா நிரந்தர முதல்வராவன்னு சொல்லி ஆண்களை பிரார்த்திக்கிறேன் நான் தலபதி அவர்களுக்கு வணக்கம் இங்க அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் அன்னையில இருந்து தளபதி அவர்கள் வந்து நீட்டை அப்போஸ் பண்ணிட்டு இருக்காரு இன்னி வரைக்கும் அதே ஸ்டாண்டில் இருக்காரு அரசியலுக்கு வந்த எத்தனையோ பேர் வந்து நீட்டை ஒழிப்போம் ஒழிப்போம்னு சொல்லிட்டு நாங்க கொடுத்த லெட்டர்ஸ ஒழிச்சு மட்டும்தான் வச்சாங்க ஆனா சார் மட்டும்தான் அதுக்கு ஒரு பர்மனன்ட் சொல்யூஷன் கொடுத்திருக்காரு கரண்ட் லிஸ்ட் அப்புறம் மாநில பட்டியல் அதெல்லாம் சுட்டி காட்டி சுட்டி காட்டினது தளபதி அவர்கள் மட்டும்தான் எங்களை எல்லாரும் ஒரு அரசியலா பார்த்தப்போ தளபதி அவர்கள் மட்டும்தான் எங்களை ஒரு உணர்வா பார்த்தாரு இன்னைக்கு கூட அவரோட ஸ்பீச்ச ஆரம்பிக்கும் போது நீட் மட்டும் உலகம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டுதான் ஒரு மோட்டிவேஷனா அவரோட ஸ்பீடே ஸ்பீச்சே வந்து ஸ்டார்ட் பண்ணாரு அவர் வந்து அரசியலுக்கு வந்தா ஒரு மாற்றம் வரும் அது அதுதான் வந்து நடக்கவும் போகுது விஜய் சார் அப்படின்னா வெற்றி வெற்றி அப்படின்னா விஜய் சார் இது என்றைக்குமே மாறாத உண்மை நன்றி அன்றும் தளபதி இன்றும் தளபதி அன்றும் தளபதி பொழுதின் வக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் இந்த இங்க நிக்கிறேன்னு நான் நம்புறேன் அண்ணா கிட்ட சொன்ன நிக்க வைக்கிறேன்னு நிக்க வச்சிருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் இந்த மொமெண்ட் எப்பவும் எனக்கு ஞாபகம் இருக்கும் தேங்க்யூண்ணா